ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி ஆறாவது தலைப்பு வித்யாஸ்தானம். பிறகு போகவே முதலில் வேண்டும். உபவேதங்கள் மட்டும்தானா என்ன? கர்மாக்கள் அத்தனையும் தர்மசாஸ்திரம் சொன்ன அத்தனை விஷயங்கள், வேதத்தின் கர்ம காண்டத்திலேயே உள்ள அனுஷ்டானங்கள் எல்லாமும் கூட முடிவிலே அடிபட்டு போகிறவைதான். ஆனால் அந்த முடிவிற்கு போவதற்கே அடிமட்டத்தில் அவை வேண்டும். இத்தனை படிப்பதும் பார்ப்பதும் அறிவதும் அனுபவிப்பதும் அனுஷ்டிப்பதும் பரமாத்மாவை தெரிந்து கொள்வதற்கு வழியாகத்தான். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று திருவள்ளுவரும் கேட்கிறார். அந்த லட்சியம் எந்நாளும் மறக்கக்கூடாது. அதை மறந்துவிட்டால் வித்யைகளை பயிலுவது மட்டுமின்றி வைதிக கர்மாக்களும் பூஜையும் க்ஷேத்ராடனம் தீர்த்தாடனம் செய்வதும் கூட பிரயோஜனமில்லை. எங்கேயும் நிறைந்த பரம்பொருளிடம் மனசார நாட்டமில்லாவிடில் இவை எதுவும் பிரயோஜனமில்லை என்று அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். கங்கை ஆடிலன் காவிரி ஆடிலன் கொங்கு தன் குமரித்துறை ஆடிலன் ஓங்கு மாகடலோத நீராடிலன் எங்கும் ஈசன் எனாதவர்க்கில்லையே. அப்பர் சுவாமிகள் சொல்கிற மாதிரியேதான் பகவத் பாதாளும் பஜகோவிந்தத்தில் குருதே கங்கா சாகர கமனம் என்று கங்கையில் ஆரம்பித்து விரத பரிபாலனம் அதவா தானம் ஞான விஹீனஹ சர்வமதேன முக்திம் ந பஜதி ஜென்மச்ச தேன என்கிறார். எங்குமாய் எல்லாமாய் இருக்கிற பரமாத்ம ஞானத்துக்கு ஆசைப்படாமல் கங்கா சங்கமத்தில் ஸ்நானம் செய்வதாலும் விரதங்கள் அனுஷ்டிப்பதாலும் தானங்கள் பண்ணுவதாலும் நூறு ஜென்மா எடுத்த பின்பும் முக்தி கிடைக்காது என்கிறார். அப்பரும் ஆச்சாரியாலும் சொன்ன இதே கங்கையை பற்றிய பிரஸ்தாவம் இவ்விஷயமாகவே மனுஸ்மிருதியிலும் வருகிறது. தீர்த்தங்களில் கங்கை மாதிரி க்ஷேத்திரங்களில் குருக்ஷேத்திரம். இந்த இரண்டையும் சேர்த்து மனு சொல்கிறார். யமோ வைவஸ்வதோ ராஜா யஸ்த வைஷ ஹிருதி ஸ்திதஹ தேன சேத விவாதஸ்தேமா கங்காம்மா குரூன் கமஹ.
யமனுக்கு வைவஸ்வதன் என்றும் பெயர், அவனுக்கே தர்மராஜா என்றும் பெயரல்லவா? அதனால் இங்கே யமோ வைவஸ்வதோ ராஜா என்பதற்கு தர்மம் என்று பொருள் கொள்ள வேண்டும். தர்மம் ஒருத்தனுடைய ஹிருதயத்தில் குடிகொண்டு விட்டாலே போதும், அவனுடைய பாபமெல்லாம் போய்விடுகிறது. அவன் பாப நிவிருத்திக்காக கங்கைக்கும் குருக்ஷேத்திரத்துக்கும் ஓட வேண்டியதே இல்லை என்பது ஸ்லோகத்தின் கருத்து. பக்குவம் வந்துவிட்டால் சாஸ்திரம் வேண்டாம், க்ஷேத்திரம் வேண்டாம், தீர்த்தம் வேண்டாம். அந்த நிலையில் வேதமே வேதமில்லை, தேவர்களே தேவர்களில்லை என்று உபனிஷத்தே சொல்கிறதே. அதற்காக அப்பரும் ஆச்சாரியாலும் மனுவும் பக்தி கர்ம அனுஷ்டானங்களை ஆக்ஷேபித்தார்கள் என்று தப்பர்த்தம் செய்து கொள்ளக்கூடாது. இவற்றை செய்யும் போதே இவற்றை விட்டுவிட்டு போகிற காலமும் வரவேண்டும். அல்லது சரியாகச் சொன்னால் இவை நம்மை விட்டு போகிற காலமும் வரவேண்டும். அப்படி வந்து நாம் பரமாத்ம சத்தியம் ஒன்றிலேயே கரைந்து இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பண்ண வேண்டும் என்று அர்த்தம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.